Vijay Antony நடித்த மார்கன் இந்த படமும் இப்போ ரீசெண்டாக தேட்டரில் வெளியாச்சு. இந்த படமும் ஃபஸ்ட் நாள் வசூல் சுமார் ஒன்றரை கோடி ரூபாய் அளவுக்கு வசூல் சாதனை பெற்றிருக்கு. இந்த படம் தெலுங்கு, தமிழ் உட்பட்ட ரெண்டு மொழிகளில் உலகமெங்கும் வெளியாச்சு. வெளியான முதல் நாள்லேயே தமிழ்நாட்டில் மட்டும் ஐம்பது லட்சம் ரூபாய் வசூல் சாதனை பெற்றிருக்கு. இது குபேரன் படத்தை விட இந்த படம் வசூல் சாதனை முந்தி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டு வருது. மொத்தமாக வேர்ல்டு ஃபுல்லாக ஒன்றரை கோடி ரூபாய் அளவுக்கு வசூல் சாதனை பெற்றிருக்கு. மார்கன் படம் சுமார் ஆயிரம் தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. இது விஜய் ஆண்டனியோடைய கேரியர்லேயே அதிக தேட்டரில் அவருடைய படம்னா அதிக தேட்டர் ரிலீஸ் ஆன படத்தில் இதுதான் ஃபஸ்ட் இடத்த பிடிச்சிருக்கு. அதனாலேயே இந்த படத்துடைய வசூல் ஒன்றரை கோடி ரூபாய் அளவுக்கு தொட்டிருக்கு. ஒரு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் மூவியாக இருந்து வெளியாகிருக்கு. பொதுவாக ஒரு விஷ ஊசியை போட்டு கொலை செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த கொலையோட மர்மத்தை இவர் கண்டுபிடிக்கிற மாதிரி இன்வெஸ்டிகேஷன் கண் பண்ணி கண்டுபிடிக்கிற மாதிரி கதை போயிட்டுருக்கு. எந்த இடத்துலையுமே சலிப்படையில், போர் அடிக்கலை, ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்லாம் பக்காவாக மெயினாக இருக்குது. நிறையா சீன்ஸ்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் விஜய் ஆண்டனி அவங்களுடைய கேரியர்லேயே இந்த படம் பெஸ்ட்டான படமாக வர சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூக்கள் அப்படியே வந்துட்டுருக்கு. இந்த படத்தில் விஜய் ஆண்டனி அவங்களுடைய ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் வேறு மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய கேரக்டர் நல்லாவே எழுதி எடுத்திருக்காங்க. கடைசி வரைக்கும் ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்கோடு போகுது. அது கிளைமேக்ஸ்லாம் நல்லாவே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பல பாசிட்டிவான விமர்சனங்கள்லாம் வந்துகிட்ருக்கு. படத்துடைய நெகட்டிவ்னு பார்த்தா கொஞ்சம் செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் அப்படி அப்படின்ட்டு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லாவே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நெகட்டிவ் ரிவ்யூக்கு தான் போயிட்டுருக்கு. ஆக மொத்தம் கூட்டி கழித்து பார்க்கும்போது மார்கன் படம் ஓரளவுக்கு நல்லாவே போயிட்டுருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி ரிவ்யூக்கெல்லாம் வந்துட்டுருக்கு. இந்த படத்துடைய மொத்த பட்ஜெட்டு பத்து கோடி ரூபாய் அளவுக்கு எடுத்திருக்காங்க. இருந்தாலும் கண்டிப்பாக இன்னும் வரும் தினங்களில் மார்கன் படத்துடைய வசூல் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய பாசிட்டிவான ரிவ்யூக்கெல்லாம் வந்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக மார்கன் படத்துடைய வசூல் அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா வட்டாரங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே யூஸ், மார்கன் படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புதிய மூவி அப்டேட்டில் சந்திப்போம்.